Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, பித்ருபட்ச காலத்தில் உங்களுடைய கனவுல இதெல்லாம் வருதா? அப்போ உங்கள் அதிர்ஷ்ட கதவு திறக்க போகுதுன்னு அர்த்தம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பழங்காலம் முதலாக கனவுகளில் நமக்கு தெரியும் குறிப்பிட்ட சில விஷயங்கள் நமக்கு ஏதோ நடக்கப் போவதை வெளிப்படுத்துவதன் ஒரு குறிப்பாக மக்களால் நம்பப்பட்டு வருகிறது. உதாரணமாக கனவில் வாழை இலை போட்டு சாப்பிடுவது போன்று வந்தால் மரண செய்தியை பெறக்கூடும் என கூறப்படுகிறது. அந்த வகையில் தற்போது பித்ருபட்சம் எனும் மகாலயபட்ச காலம். இந்த காலமானது மகாலய அமாவாசைக்கு முந்தைய 15 நாட்கள் ஆகும். வேதங்களின்படி இந்த பித்ருபட்ச காலத்தில் ஒருவர் தங்களின் முன்னோர்களை கனவில் கண்டால் அது சற்று சிறப்பானதாக சொல்லப்படுகிறது. அதுவும் இறந்த முன்னோர்கள் கனவில் வந்தால் எதிர்காலத்தில் நடக்க இருக்கும் நல்லது கெட்டது பற்றி நமக்கு தெரிவிக்கின்றன. இப்போது பித்ருபட்ச காலத்தில் ஒருவர் எப்படிப்பட்ட விஷயங்களை கனவில் கண்டால் அது மங்களகரமானதாக அல்லது அதிர்ஷ்டத்தின் அறிகுறியாக சொல்லப்படுகிறது என்பதைத்தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். பித்ருபட்ச காலத்தில் ஒருவரது கனவில் முன்னோர்கள் தங்களுடைய கையில் பூக்களை வைத்துக் கொண்டு இருந்தால் அது மங்களகரமானதாக சொல்லப்படுகிறது. அதுவும் வெள்ளை நிற பூக்களை உங்களுடைய மூதாதையர் வைத்திருந்தால் உங்களுக்கு நிறைய பணம் கிடைக்கப் போகிறது என்று அர்த்தம். மேலும் பூங்கத்தை கனவில் கண்டாலும் அது அதிர்ஷ்டத்தை குறிக்கிறது. பித்ருபட்ச காலத்தில் உங்களுடைய முன்னோர்கள் உங்களின் கனவில் சிரித்து கொண்டிருந்தால் அவர்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்று அர்த்தம். மேலும் இப்படியான கனவு திடீர் பணவரவு, தொழில் முன்னேற்றம் மற்றும் புதிய உயரங்களை அடையப் போவதை குறிக்கிறது. அதோடு இந்த கனவு நல்ல செய்திகள் பெறப்போவதையும் குறிக்கிறது. உங்களுடைய கனவில் முன்னோர்கள் உங்களுடைய வீட்டு வாசலுக்கு வருவதை கண்டால் அது சந்தோஷத்தின் அறிகுறியாகும். இப்படியான கனவை பித்ருபட்ச காலத்தில் கண்டால் நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த ஆசைகள் நிறைவேறப் போவதையும் சிக்கிய பணம் கைக்கு கிடைக்கப் போவதையும் குறிக்கிறது. பித்ருபட்ச காலத்தில் கனவில் முன்னோர்கள் இனிப்புகளை ஊட்டுவது போன்று கண்டால் கடன் தொல்லையிலிருந்து விடுபட போவதை குறிக்கிறது. அதோடு இந்த கனவு புதிய தொழிலை தொடங்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கப் போவதையும் குறிக்கிறது. மேலும் நீண்ட கால ஆசை ஒன்று நிறைவேறப் போவதையும் குறிக்கிறது. பித்ருபட்ச காலத்தில் இறந்த தந்தை அல்லது தாத்தாவை கனவில் காண்பது சிறப்பு வாய்ந்ததாகவும், அதுவும் அவர்கள் சிரிக்கும்படியான கனவு கண்டால் உங்களின் அனைத்து பிரச்சனைகளும் முடிவுக்கு வரப்போகிறது என்று அர்த்தம். குறிப்பாக பண பிரச்சனைகள் தீரும், அதிர்ஷ்ட கதவு திறக்கப் போகிறது என்று அர்த்தம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.